நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடம். ஸோ இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து பாத்தீங்கன்னா 185 தேர்வுகள் டெஸ்ட் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். அப்ப தமிழ் ஹிஸ்டரி ரெண்டு பாடத்திற்கான டெஸ்ட் பேஜ் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இது போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் சப்ஜெக்டா இருக்கட்டும், சரிங்களா, இங்கிலீஷ் சப்ஜெக்டா இருக்கட்டும், அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டா இருக்கட்டும். ஸோ இந்த பாட பிரிவிற்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து கொஸ்டின் பேங்க் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கொஸ்டின் பேங்க் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது போக காமனா எல்லாருமே எழுதக்கூடிய பாடமாக இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சைக்காலஜி. இந்த சைக்காலஜிக்கும் சரி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் கொஸ்டின் பேங்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுல குறிப்பாக PGTRB தமிழ் ஹிஸ்டரி, ஸோ இந்த ரெண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்ம டெஸ்ட் பேஜ் 185 தேர்வுகள், தேர்வினுடைய நாள் நடைபெறக்கூடியது வரைக்கும் இந்த டெஸ்ட் பேஜை உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி 100% அரசு பணி உத்தரவாதத்துடன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஆனது நம்ம கண்டக்ட் பண்றோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா தங்களை இணைத்துக் கொள்வதற்கு வந்து பாத்தீங்கன்னா முற்படுகின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்ச் 31ஆம் தேதி நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் ஸ்டார்ட் பண்றோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்டாகவும் இருக்கும், அதே மாதிரி பிடிஎஃப்லயும் இருக்கும். உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஆன்சர் பிடிஎஃப், கொஸ்டினோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா வந்துரும். அதே மாதிரி ஆன்லைன்லயே டெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்க ஆன்லைன்ல தேர்வை எழுதுகின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடை, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்களே செக் பண்ணிக்கக்கூடிய மெத்தடு, உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட், உங்களுக்கு சரியான கொஸ்டின் எவ்வளவு பண்ணிருக்கீங்க, கரெக்டான கொஸ்டினுக்கான மார்க் என்ன, தவறா என்ன பண்ணிருக்கீங்க, எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு ஆன்லைன்ல நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிடிஎஃப்ங்கும் போது அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷனுக்கு வச்சுக்கிறக்கூடிய அளவிற்கு முதல் தேர்வு நடைபெறக்கூடிய நாள்ல ஆன்லைனோட கொஸ்டின் உங்களுக்கு வந்துரும். அதே மாதிரி கொஸ்டினோட பிடிஎஃப் வந்துரும். இரண்டாவது டெஸ்ட் அப்ப முதல் டெஸ்டுக்கான ஆன்சர், ரெண்டாவது டெஸ்டுக்கான கொஸ்டின்.
மூன்றாவது டெஸ்ட் அப்ப ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர், மூணாவது டெஸ்டுக்கான கொஸ்டின். சோ இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு பிடிஎஃப்லயும் நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம், ஆன்லைனும் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வழிமுறை கொடுத்திருக்கோம். நம்மளுடைய சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ பிளே ஸ்டோர்ல போய் நீங்க சுபி லெஜெண்டரி எஜுகேஷன் டைப் பண்ணி நம்மளுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் உங்களுக்கு அதற்கான லிங்க் கொடுத்திருக்கோம். சோ இதுல நீங்க முழுமையாக ஆன்லைன் தேர்வு, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா 30 ஆசிரியர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியோட நம்ம என்ன செய்றோம், அந்த டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்றோம். கிட்டத்தட்ட முதல் பேஜ் முடியக்கூடிய சூழ்நிலையில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இனியும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 டேஸ் இருக்கு. சோ இந்த 10 டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 மாடல் டெஸ்ட், சரிங்களா, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா 5 மாடல் டெஸ்ட் ஆனது உங்களுக்கு கொடுக்குறோம். சோ இந்த மாடல் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிள் டெஸ்டா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். சோ இந்த சாம்பிள் டெஸ்டா இதை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது இந்த தேர்வை நீங்க எழுதி இந்த தேர்வுல உங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடுகளை களைந்து விட்டு மார்ச் 31ல இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வுக்கு நீங்க டைரக்டா போயிடலாம். சோ மார்ச் 31ன்னு சொல்லி நீங்க போகும் பொழுது உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், டைரக்ட் கொஸ்டின் கொடுத்துறோம். ஸோ அதுல இடர்பாடு ஏற்படும் பொழுது வினாக்களை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஆன்சர் செக் பண்ணணும், ஸோ நம்மளுடைய ரேங்க் எப்படி பார்க்கணும், எல்லாமே உங்களுக்கு டவுட்டா இருக்கும். நம்மளும் டெஸ்ட்டுக்குள்ள போயிட்டோம்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு மோட்டிவ் பண்ணி கொண்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்கிறதுனால இந்த 10 நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்ன செய்வேன், ஒவ்வொரு நாள் விட்டு ஒவ்வொரு தேர்வு, மொத்தம் ஒரு 5 தேர்வு கொடுக்குறோம். இந்த 5 தேர்வுமே நீங்க ஃப்ரீயா ஆன்லைன்ல எழுதிக்கிட்டு, அது மட்டும் இல்லாம ஆன்லைன்ல எழுதி எல்லாத்தையும் செக் பண்ணி எல்லா சந்தேகங்களையுமே நீங்க நிவர்த்தி பண்ணிட்டு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மாடல் டெஸ்ட்டுக்குள்ள போயிடலாம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நமது குழுவுல பேமெண்ட் கட்டின ஆசிரியர்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே தேர்வுல இணையக்கூடிய ஆசிரியர்கள் மிக விரைவில் இணைஞ்சு உங்களுக்கான தேர்வை சிறந்த முறையில நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சோ அது மட்டும் இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில ஸ்கீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தோம். ஏன்னா இந்த PGTRB தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களை சிறந்த முறையில தயார் செய்து கொள்வதற்கு ஏதுவாக வந்து பாத்தீங்கன்னா அவங்க இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய தகவல்களை அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தள்ளுபடியில நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முழுமையாக ஸ்கீம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். முதல்ல இருக்கக்கூடிய ஸ்கீமானது ஃப்ரீ டெஸ்ட்.
ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட்னு சொல்லி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரெண்டு மெத்தடுல கொடுக்குறோம். ஸோ முதல் மெத்தடுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுடைய மூல புத்தகங்கள் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூல புத்தகங்கள் 23 மூல புத்தகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஃபர் பண்ணியிருக்கோம். சோ இந்த 23 மூல புத்தகங்கள் போக ஒரு 10 புத்தகத்தினுடைய PDF உங்களுக்கு டெஸ்ட் குரூப்ல கொடுத்துருவோம். ஆனா இந்த 23 மூல புத்தகத்தையும் நம்ம நினைச்சிரோம் கொரியர் மூலம் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிரோம், அனுப்பி வச்சிருவோம். கொரியர் மூலம் அனுப்பக்கூடிய இந்த 23 மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா 500 நீங்க செலுத்தினா போதும், உங்களுக்கு இந்த டெஸ்ட் 185 தேர்வுகளும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அப்ப இந்த தேர்வுக்கான கட்டணம் சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு 500 தான். அப்ப ஒரு தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு ரூபாய் வருங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. 185 தேர்வு கொடுக்குறோம் 500க்கு. ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா 2 ரூபாய் 2 ரூபா 50 பைசா இல்ல 3 ரூபா அந்த ரேஷியோல தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்வு இருக்கும். உங்களுக்கான மெட்டீரியல் ஃபுல்லாமே வந்துருது. அது போக டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க 500 செலுத்த போறீங்க. அது போக இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரீ டெஸ்ட் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், இந்த 185 தேர்வுகளையும் ஃப்ரீயா கொடுக்க போறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம one line question and answer சுபை குழுவின் சார்பாக இந்த மூல புக்கை கவர் பண்ணி one line question and answer 9 வால்யூமா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். சோ இந்த 9 வால்யூம் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு முழுமையாக இதுக்காச்சும் நீங்க 500 செலுத்துற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது முழுமையாக ஃப்ரீ டெஸ்ட் கொடுத்துரும். அது போக 10 புக்கோ மூல புக்கோட PDF உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். பயிற்சி வகுப்பு உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். அப்போ பயிற்சி வகுப்பு கிடைச்சிருது, உங்களுக்கு மெட்டீரியல் கிடைச்சிருது, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட்டும் ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருது. சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய ஃப்ரீ வெர்ஷனா நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய. இது போக முன்பு நடைபெற்ற தேர்வு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து PGTRB exam 2019ல இருந்து நமது சுபிக்குழுவின் சார்பாக நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கியிருக்கலாம், சரிங்களா? PGTRB கடந்த PGTRBல நீங்க யூஸ் பண்ணிருக்கலாம். அதே மாதிரி இப்ப நடைபெற்ற UGTRB, so இதற்கு நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி SGT நீங்க மெட்டீரியல் வாங்கியிருக்கலாம். சோ அது போக BEO சென்ற ஆண்டு நடைபெற்றது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam. So இதற்கு நீங்க சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 50% தள்ளுபடியோட நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். அப்ப 1000 ருபீஸ் நீங்க செலுத்தினா போதும்.
இந்த 185 தேர்வுக்கு. அப்ப ஒரு தேர்வுன்னு சொல்லி எடுத்துக்கும் போது உங்களுக்கு குறைந்தது 5 ரூபாய் வரைக்கும் தான் விழக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு டெஸ்ட் பேஜுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த 10 புக்கோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட் உங்களுக்கு வந்துடும், 185 டெஸ்ட் வந்துடும். அதே மாதிரி பயிற்சி வகுப்பு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிடும். பயிற்சி வகுப்பு உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க இந்த 9 ஒன்லைன் கொஸ்டினை நீங்க வாங்கிக்கலாம்னு வாங்கிக்கலாம். இல்ல மூல புத்தகங்கள் 23 அது தனியா நீங்க பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்க 1000 ருபீஸ் கட்டி நீங்க டெஸ்ட் பேஜ்ல என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த மார்ச் 31 வரைக்கும் உங்களுக்கு இந்த ஸ்கீம் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம என்ன செய்ய போறோம், சாம்பிள் டெஸ்ட். அந்த சாம்பிள் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 தேர்வுகள் நம்ம கொடுக்க போறோம். இந்த சாம்பிள் டெஸ்ட்டை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சுபி குழுவினுடைய அந்த ஆப்ஸை எப்படிலாம் பயன்படுத்தணும், இந்த 10 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பயிற்சிகள் நம்ம கொடுக்க போறோம். இந்த பயிற்சிகளை முழுமையாக பயன்படுத்திட்டு அடுத்த தேர்வுக்குள்ள நீங்க போவதற்கான வழிமுறைகளை நம்ம நினைச்சிடலாம் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜுக்கான ஷெட்யூல் பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப் எல்லாத்துலயுமே நம்ம நினைச்சிடலாம் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகம் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்தாலுமே சைக்காலஜிக்கான டெஸ்ட், ஸோ இதற்கான ஸ்கீம் என்ன எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க பயன்படுத்தக்கூடிய மூல புத்தகங்கள் என்னென்ன புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மூல புத்தகங்கள் பயன்படுத்தணும். ஸோ அது இங்க நம்ம இம்பார்ட்டன்ஸா கொடுத்துருக்கோம். சரிங்களா? யூனிட் 1க்கு 2 வால்யூம் கொடுத்துருக்கோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃப்ல ஒரு புக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன புக்கு நீங்க படிக்கணும், ஸோ அதை ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இங்க என்ன செஞ்சிருக்கேன், கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த புத்தகங்களை நீங்க ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுக்கோங்க, கலெக்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கான பணி பெறுவதற்கான வழிமுறையா இருக்கும். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சரிங்களா, ஸோ அவர்களுக்கும் இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இந்த 10 புக்கோட பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து இந்த 10 நாட்கள் நீங்க செய்ய வேண்டிய வழிமுறைகளை உருவாக்கி நம்ம என்ன செய்யறோம், தேர்வுக்குள்ள கூட்டிட்டு போறோம். காலத்தை வீணடிக்காமல் ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. 2024 முதுகலை பட்டதாரி ஆசிரியராக மாற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.